Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, புழுதியை விட்டு துக்கத்தை உதறிவிட்டு எழும்புங்கள். ஆதார வசனம் நெகேமியா எட்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அர்த்தம் சொல்லி வாசித்ததை அவர்களுக்கு விளங்க பண்ணினார்கள். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை கேட்டபோது அழுதபடியால் திர்ஷாதா எனப்பட்ட நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனும் ஜனங்களுக்கு விளக்கி காட்டின லேவியரும் சகல ஜனங்களையும் நோக்கி, இந்த நாள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படாமலும் அழவும் வேண்டாம் என்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த பூமியிலே கர்த்தர் ஒரு நிலப்பகுதியை தெரிந்தெடுத்தார். இஸ்ரேல் ஒரு கூட்ட மக்களை, ஒரு குறிப்பிட்ட இனத்தை தெரிந்தெடுத்தார். இஸ்ரவேலர்கள், யூதர்கள். பூமி அனைத்திற்கும் தேவன் அவர்தான், தெய்வம் அவர்தான் படைத்தவர். அவருடைய தெரிந்தெடுப்பு அப்படி, அவ்வளவுதான். மனுக்குலத்திற்கே தன் ஜீவனை கொடுத்து மக்களை தம்மிடம் சேர்த்து கொள்ள ஒரு புதிதும் ஜீவனமான வழியை ஏற்படுத்தி கொடுத்து தமது மகிமையை விளங்கச் செய்தார். அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அந்த மக்களை தம் மக்களை மோசேயின் தலைமையில் விடுவித்து நாற்பது வருடங்கள் வனாந்திரத்தின் வழியாக நடத்தினால் ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தி கானான் தேசம் கொண்டு வந்து சேர்த்தார். அது அவருடைய சொந்த பூமி. இந்த நாற்பது வருட பிரயாணத்தில் அவர்களுக்கு எண்ணற்ற பாடங்களை கற்றுக் கொடுத்தார். கடைப்பிடிக்க வேண்டிய நியாய பிரமாணத்தை கொடுத்தார். எத்தனையோ அற்புதங்களை அதிசயங்களை கண்டவர்கள் அவர்கள், அனுபவித்தவர்கள். விசாலமான சுதந்திரமான இடத்திற்கு வந்ததும் கொஞ்ச நாட்களிலேயே சகலத்தை மறந்துவிட்டார்கள். பின் பாபிலோனியருக்கு அடிமைகளாகி அந்த தேசத்திற்கு முக்கால் பகுதி மக்களை அடிமைகளாக கொண்டு போகப்பட்டார்கள். அங்கே எழுபது வருடங்கள் அடிமை வாழ்வு. அடிமை வாழ்வு முடிந்ததும் கர்த்தர் மனுஷ எல்லா மறுபடியும் அவர்களை கூட்டி சேர்த்தார். இப்போது மனத்தளவில் துவண்டு தொய்ந்து போயிருந்தார்கள். அந்த சமயத்தில் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட நெகேமியா, எஸ்ரா ஆசாரியர்கள் தேவன் தங்களுக்கு வகுத்து கொடுத்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்து அதன் பொருளை சொல்லும் போது மக்கள் தாங்கள் செய்த தவறுகளை நினைத்து வருந்தி துக்கம் தாங்காமல் அழுதார்கள். உடனே இவர்கள், அழ வேண்டாம், கர்த்தர் நம்மை கூட்டி சேர்த்து விட்டார், மகிழ்ச்சியாயிருங்கள், இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் திண்ணக்கமாக இருங்கள், கொழுமையானதை மதுரமானதை சாப்பிடுங்கள், ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்கு கொடுங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன். நெகேமியா எட்டு பத்து என்றார்கள். துக்கத்தின் மத்தியிலும் மகிழ்ச்சியாயிருப்பது நமது பொறுப்பு. அதன் மத்தியிலும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களை விசாரிப்பது நமது கடமை என்று அன்று போதிக்கப்பட்டது. மக்கள் அப்படியே செய்தார்கள். அரசனாக ஆட்சி செய்தாலும் அடிமைமற்ற குடிமகனாக இருந்தாலும் எல்லோர் வாழ்விலும் இன்பம் துன்பம் உண்டு. இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல. நம்மூர் வழக்கச்சொல் பிரகாரம் வீட்டுக்கு வீடு வாசற்படி. சிலருடைய துக்கம், வேதனை, நஷ்டம், ஏமாற்றம் வெளியே தெரிகிறது. பலரது காரியங்கள் வெளியே தெரிவதில்லை. இது ஒன்றுதான் வித்தியாசம்.
வெளியே அவர்கள் சொல்வதில்லை. நாம் அறிந்தோ அறியாமலோ தவறு செய்து அதன் விளைவாக துன்பம், வேதனை, நஷ்டங்கள் வந்திருந்தாலோ அல்லது சூழ்நிலையின் காரணமாகவோ அல்லது எதிரியின் சூழ்ச்சியினாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால் வந்துவிட்டது, தாக்கத்தை தந்துவிட்டது. நாம் இதிலேயே தங்கிவிடக்கூடாது. இது நம்மை விட்டு கடந்து போகாது. அது இறுக நம்மை பிடிக்கும். நாம் தான் இதை உதறிவிட்டு எழும்ப வேண்டும். கற்றுக்கொண்ட பாடத்தை கையில் எடுத்துக்கொண்டு கர்த்தர் கிருபை பெற்று மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்க வேண்டும். யோசேப்பு சிறையில் இருந்தான். அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்றவன். அவன் அதையே நினைத்து புலம்பிக் கொண்டிராமல் செயல்பட்டான். தன்னோடு அடைபட்டிருந்தவர்களை விசாரித்தான், உதவி செய்தான். இவைகள் தேவனுடைய கணக்கில் வந்தது. நேரம் வந்தபோது அபரிவிதமாக உயர்த்தப்பட்டான். எனக்கே ஆயிரம் பிரச்சனை என்று எல்லோரும் சொல்வது போல தேவ மக்கள் சொல்லக்கூடாது. சும்மாதானே சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். வெளியே இருப்பவர்களுக்கு வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். நாம் வாயின் வார்த்தைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். உங்கள் மனக்காயத்திற்கு தேவனுடைய வார்த்தையில் மருந்து உண்டு, விடுதலை உண்டு. உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக்கி கொள்ளுங்கள். அடுத்து அடுத்து புரோகிராம், வேலை என்று பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். துக்கத்தை நினைப்பதற்கு கூட நேரமில்லாமல் ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்க தான் செய்ய வேண்டும். மோசே இறந்தான், துக்கம் கொண்டாடினார்கள். கர்த்தர் யோசுவாவை பார்த்து, நான் கொடுக்கும் தேசத்திற்கு போங்கள் என்றார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. துக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்றார். அடுத்து உங்களது லட்சியத்தை தொடருங்கள் என்பதாகும். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தை படியுங்கள். தாவீது சகலத்தையும் குடும்பம், பிள்ளைகள், பெண்கள் எல்லாம் இழந்தார். அவனோடு இருந்த ஃப்ரெண்ட்ஸோட குடும்பம் போய்விட்டது. அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. பின் தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். கர்த்தரிடம் ஆலோசனை பெற்றான், செயல்பட்டான், அனைத்தையும் மீட்டு கொண்டான். பிரச்சனைக்கு தீர்வு அழுது கொண்டு துக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டு இருப்பது அல்ல. நம்மை கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொண்டு அடுத்து நாம் செய்ய வேண்டியதற்கு கிருபை பெற்று செயல்பட வேண்டும். இதுவே ஞானம். ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தயவு செய்து படியுங்கள். துக்கத்திற்குள்ளேயே அமிழ்ந்து கிடப்பது சாத்தானுக்கு பிடிக்கும். அவன் அழிக்க வந்தவன். அதிலிருந்து நாம் தான் எழும்ப வேண்டும். செயல்படுவது கர்த்தருக்கு பிரியம். காத்திருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். யாருக்கு கீழ்ப்படுகிறீர்கள்? முடிவு எடுங்கள். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீர் எதற்கும் மனச்சோர்வு அடைவதில்லை. அடுத்து அடுத்து புதிய திட்டங்களை வைத்துக்கொண்டு காத்திருக்கிறீர் என்று கற்றுக்கொண்டோம். நாங்கள் இருளில் அமர்ந்தாலும் இரவும் எங்களை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வெளிச்சமாயிருக்கிறவர். உமது பெலத்தால் எழும்புவோம், வாழ்வை மறுபடியும் தொடங்குவோம். உமது வார்த்தையின்படி எங்களை உயர் தலங்களை நடக்கப் போகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுக்க போகிற புது வாழ்வு, புது பெலனுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.